உன்னை கேட்டு பார் நீ யார் என்று அந்த உண்மை அறிவாயோ நீ எவன் என்று அவனை கேட்டு பார் நீ யார் என்று அவன்தான் அறிவானே நீ எவன் என்று. கள்ளம் நிறைந்த உள்ளம் தன்னை கழுவிட வேண்டாமா? காமம் புகுந்த கலங்கிய மனதை துடைத்திட வேண்டாமா? நீ ஒரு முறை சொல்லி பாரோம் சாயி உயர் நலன்களை சேர்த்திடுமே ஓம் சாயி. தீனருக்கும் ஈனருக்கும் அங்கோரிடமுண்டு ஊனருக்கும் உயிருக்கும் அவன் திருமுகம் உண்டு. ஆடாத ஆட்டம் நீ ஆடினாய், கூடாததெல்லாம் கூட்டாக்கினாய். திரிந்திட ஓர் பரிகாரம் அவன் திருக்கோவில்தான். ஒரு முறை போல் பலமுறை போல் வருகின்ற தலைமுறை விளங்கிடும் விளங்கிடும். உன்னை கேட்டு பார் நீ யார் என்று அந்த உண்மை அறிவாயோ நீ எவன் என்று. உலவி வந்த இடத்தையெல்லாம் உலகோர் தொழுகின்றார் விளங்குகின்ற திருத்தலத்தை கை குவித்தே வணங்குகின்றார். உலவி வந்த இடத்தையெல்லாம் உலகோர் தொழுகின்றார் விளங்குகின்ற திருத்தலத்தை கை குவித்தே விளங்குகின்றார். கை கூப்பி நின்றால் கண்ணீர் வரும், பாபாவின் தோற்றம் கண்ணில் வரும். நின்றாலும் நடந்தாலும் நினைத்திரும் அவன் நாமம் அதைவிட ஓர் துணையும் உண்டோ இருக்கின்ற வரையிலும் இனி ஒரு பயமில்லை. உன்னை கேட்டு பார் நீ யார் என்று அந்த உண்மை அறிவாயோ நீ எவன் என்று. கள்ளம் நிறைந்த உள்ளம் தன்னை கழுவிட வேண்டாமாம், காமம் புகுந்து கலங்கிய மனதை துடைத்திட வேண்டாமாம். நீ ஒரு முறை சொல்லி பாரோம் சாயி, உயர்நலன்களை சேர்த்திடுமே ஓம் சாயி. உன்னை கேட்டு பார் நீ யார் என்று அந்த உண்மை அறிவாயோ நீ அவன் என்று. அவனை கேட்டு பார் நீ யார் என்று அவன்தான் அறிவானே நீ அவன் என்று.